ஓம் சர்வமங்கள மங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. சரஸ்வதி வனசனம் சக்தி பூதே சனாதனி குணாசிரயே குணமயே நாராயணி நமஸ்தே. ஜெயநாராயண நமஸ்தே. மாதாச்ச பார்வதி பிதாதேவ மகேஸ்வரா பாந்தவா சிவ பக்தாச்ச சுதேஷ புவனத்ரயம் அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராணம் ஆன வைராக்கிய சித்தியர்த்தம் பிச்சாந்தேயிச்ச பார்வதி நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் பர்வதராஜகுமாரே நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் ஐம் கிரீம் சௌம் ரீம் ஸ்ரீம் சரவணபவாய நமக. ஓம் ரீம் ஸ்ரீம் துர்காய நமக. ஓம் பரமேஸ்வர நமக. ஓம் கலைவாணி நமக. ஓம் ஐயப்ப ஈஸ்வர நமக. ஓம் பிரிங்கீஸ்வர நமக. ஓம் சச்சித் பெருமானை போற்றி. ஓம் படேசப்பையா போற்றி. ஓம் பூண்டியா போற்றி. ஓம் அன்னபூர்ணி தாயை போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் வீரபாகு ஐயாவை போற்றி போற்றி. ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகை ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரம் குய்வார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க, சிரம் குய்வார் ஓங்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க. ஈசனடி போற்றி, என் தந்தையடி போற்றி, நேசனடி போற்றி, சிவன் சேவடிகள் போற்றி, நேயத்தே நின்ற நிமனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் எம் மண்ணடி போற்றி, சீரார் பெருந்திருநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி, சிவன் அவனின் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை என் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன்கருணை கண்காட்டல் வந்தெய்தி எண்ணுதற் கெட்டார் ஏழார் கழறிஞ்சி விண்ணறிந்து மண்ணறிந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறந்தெல்ல இலாதானே என்பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுத்தேன். உய்யேன் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமானனா விமலா பொய்யா எனவெல்லாம் பொய்யகள வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகலுக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருதில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்ப்பாய் நின்றொழும்பி நாட்டத்தின் நேரியாய் செய்யாய் நனியோனே மாற்ற மனங்கையே நின்ற மறையோனே கரந்தபால் கண்ணலோடு மெய் கலந்தார் போல சிறந்தடியாரின் சிந்தனையில் தேனூர் இன்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோ இன்றுடைய விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கேற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புறணைந்தும் வஞ்சனைகள் செய்ய விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தொழி நீள்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயினும் சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலச்சுடரே நேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கிட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுது அளவிலா விம்மானே ஓர் ஆதாரமாய் என் உள்ளத்தொளிரும் ஒளியானை நீராய் உருக்கிய ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துணிநிலை தோன்றா பொறுமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தந்தை பெருமானே கூர்த்தமாம் மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தமரத்தின் நோக்கரிய நோக்கை நுணுக்கரிய நுண்ணுவே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் கவலனை காண்பறியா பேரொழிய ஆற்றென்ப வல்லமை அத்தாமி காய்ன்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுவாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறியாம் தேற்றன தேற்றத் தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானை வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றிய நம்மையாரனேயோ என்றெண்ணி போற்றி போந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் போந்தாடும் நாதனை தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடியை சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடியை பல்லோரும் ஏத்த பணிந்து சிவா திருச்சிற்றம்பலம். இந்த சேர் எடுப்பா.